உனக்கென நீ தேவைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் வரிசையாக உன் பின்னால் வந்து நிற்க நான் செய்திடுவேன். எத்தனை துன்பத்தில் தற்சமயம் நீ தத்தளித்து கொண்டிருந்தாலும் இக்கணம் அந்த துன்பத்தின் பிடியிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து விடுவேன். நான் இன்று மிகவும் சந்தோஷமாக இருப்பதால் சுபவாக்கை என் நாவிலிருந்து பொழிந்து கொண்டிருக்கின்றேன். இக்கணம் இந்த வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருப்பாயானால் சற்று முழுமையாக கேட்டுவிட்டால் போதும், உன் பாவங்கள் அனைத்தும் கரைந்துவிடும், கர்மாக்கள் அனைத்தும் ஓய்ந்துவிடும், நல்வழி உன் வாழ்விற்கு பிறந்துவிடும். கிடைக்காத சந்தோஷம் எல்லாம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். இதுவரை காணாத இன்பத்தை இப்பொழுது நீ காணப்போகின்றாய். பேரின்பம் என்றால் என்ன, பெருமகிழ்ச்சி என்றால் என்ன என்பதை இது நாள் வரை நீ செவியால் தானே கேட்டிருப்பாய். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்க தயாராகிவிட்டாய். பாபாவின் பிடியில் நீ வந்ததால் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவந்து விட்டாய். பல நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டுமானால் இரண்டு விஷயங்களை நீ கடைபிடித்தே ஆக வேண்டும். அது உனக்கு தெரிந்த இரண்டு விஷயங்கள் தான். ஆமாம், நீ நினைக்கின்ற விஷயங்கள் தான். அதேதான் நம்பிக்கை, பொறுமை என்கின்ற அந்த இரண்டு விஷயங்கள். தெரிந்திருந்தும் சில நேரங்களில் அதை இழக்கக்கூடிய நிலையில் நீ வந்து விடுகின்ற. அதை இப்பொழுது உனக்கு நான் நினைவூட்டுகின்றேன். உன்னுடைய உள்ளத்திற்குள் நான் உயிராக எப்பொழுதும் வாழ விரும்புகின்றேன். தோல்விக்கு உன் வாழ்க்கையில் இடமில்லாமல் நீ காத்திருந்த விஷயங்களை அவ்வப்பொழுது கொடுத்து உன் வாழ்விற்கான அர்த்தத்தை ஏற்படுத்த விரும்புகின்றேன். அதற்கு இந்த இரண்டு விஷயங்கள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் உன்னிடத்தில். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். பாபாவின் முன்னால் கண்களை மூடி உன் பிரச்சனையை சொன்னால் முடிவு தானாக மதியில் உதித்து விடும். சரி என்று தோன்றும் அந்த முடிவு உனக்கு. உன்னுடைய உள்ளுணர்வு சில விஷயங்களில் சில நபர்களின் மீது ஒரு சந்தேகத்தை எழுப்புகின்றது என்றால் அதில் கவனத்தை செலுத்த வேண்டும். அதை மீறி மீண்டும் அவர்களை நம்பி போய் நீ ஏமாறுவதை நான் விரும்பவில்லை. உன் உள்ளுணர்வுக்கு சில விஷயங்களை நான் அவ்வப்பொழுது காண்பித்த அந்த இடத்தில் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். உன் மனதை நீ அமைதியாக வைக்கும் பட்சத்தில் அத்தனை குரல்களும் உனக்கு கேட்டுக்கொண்டே இருக்கும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய தேவதைகள் உனக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தோடு இணைப்பில் நீ இருப்பதால் அத்தனை தேவதைகளும் உனக்கு நல்வழியை காட்டிக் கொண்டிருக்கின்றது. அத்தனை நல்வழிகளும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமானால் மனதில் குழப்பத்தை இல்லாமல், பயத்தை இல்லாமல் நீ தெளிவாகவும் அமைதியாகவும் வைக்க பழக வேண்டும். உனக்கான அறிகுறிகள் ஆங்காங்கே தென்படும். அதை வைத்து நல்வழியை நீ காண்பாய். எதையெல்லாம் உற்று நோக்கி கவனிக்க தொடங்குகின்றாயோ அப்பொழுதே உனக்கு ஆரோக்கியம் பிறந்துவிடும். முதலில் உன் மூச்சு சுவாசத்தை கவனி, பிறகு உன்னை சுற்றி நடப்பதை கவனி. உன் வாழ்விற்கான ஆரோக்கியம் தானாக உனக்கு கிடைத்துவிடும்.
நம்பிக்கைக்கு பலன் கிடைக்காமல் போகாது. பயத்தை மட்டும் விட்டுவிட்டால் போதும், அத்தனையும் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை உள்ளத்தில் இருந்தால் போதும், தானாக உன் பின்னால் அனைத்தும் வரும். நித்திய உயிர்ப்பாக நான் உனக்குள் இருக்கின்றேன். பாபாவின் ஆசிகள் எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும்.